வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஎக்ஸ். இன்றைய செய்திகள். செயற்கை வண்ண உணவுகளின் நுகர்வோர் 500% அதிகரிப்பு. இவை அனைத்தும் மனங்களின் மகிழ்ச்சிக்கும் அடித்தளம் அமைந்து வருகின்றது. அதே நேரத்தில் சமீப ஆண்டுகால நமது உண்ணும் உணவு வண்ணமயமாக மாறி வருவதும் அபாயங்களுக்கும் நம்மை ஆயப்படுத்தி வருகின்றது என்கின்றார் சமூக நலன் சார்ந்த உணவியல் வல்லுநர்கள். இந்திரமயமாகிவிட்டது இன்றைய வாழ்க்கையின் சுற்றுச்சூழலின் தரமான உணவுகளின் சமைத்து உண்பதை விட துரித உணவுகளையே மக்களின் அதிக நாடி வருகின்றன. இதில் சமீப காலமாக ஃபோனில் ஆர்டர்கள் செய்து உணவு வகைகளின் வீட்டுக்கு வரவழைத்து உண்ணும் கலாச்சாரம் அதிகரித்து வருகின்றது. இவை கருத்தில் கொண்டு வண்ணமயமான உணவு தயாரிக்கும் என்பதை உலக உணவுச் சந்தையின் இலக்கியமாக மாறி வருகின்றது. இலக்காக மாறி வருகின்றது. அதாவது தற்போது நிலவரப்படி உணவுகளின் சேர்ப்பதற்கான செயற்கை வண்ணங்களின் விற்பனையின் ஒட்டுமொத்த உணவுச் சந்தையில் 40% உள்ள என்று ஆய்வுகள் தெரிவித்துள்ளன. செலவு குறைந்த செயற்கை உணவு வண்ணங்களுக்கும் மக்கள் அதீத ஆர்வம் காட்டுவதோ இதற்கு காரணம் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. இதில் குறித்து உணவில் சார்ந்த ஆராய்ச்சியாளர்கள் கூறியதாவது: உணவு வண்ணங்கள் என்பது ஒரு செயற்கை நிறத்தையும் கொண்ட உணவின் தோற்றத்தையும் மேம்படுத்த உருவாக்கப்பட்டது. சாக்லேட் பானங்களின் மற்றும் வேக வைத்த உணவுகளின் பிரகாசமான வண்ணங்களுக்கும் செயற்கை வண்ணங்களே காரணம். ஊறுகாய், சாக்லேட் மட்டுமின்றி மருந்துகளின் கூட சில பிராண்ட்களின் இவை பயன்படுத்தப்படுகின்றது. இந்நிலையில் இந்த வகையில் கடந்த நாடுகளின் நூற்றுக்கணக்கான செயற்கை உணவுகள் வண்ணங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. உணவு உற்பத்தியாளர்கள் பெரும்பாலானோர் செயற்கை வண்ணங்களிலேயே விரும்புகின்றன. இவற்றின் நுகர்வோர் 500% அதிகரித்துள்ளது. குழந்தைகள் இதன் மூலம் மிகப்பெரிய நுகர்வோர் உள்ள குழந்தைகளின் விரும்பும் உணவின் தான் அதிக அளவின் செயற்கை வண்ணங்களுக்கும் கலக்கப்படுகின்றது. மிட்டாய், கேக்கை அலங்கரிக்கும் செரி சிவப்பு வண்ண எரித்ரோசின் ரசாயனமாகும். விளையாட்டு பானங்கள் தானியங்களின் அடர் சிவப்பு வண்ணமாக மற்ற அலுர சிவப்பு சேர்க்கின்றது. சோடா, உருளைக்கிழங்கு சிப்ஸ் போன்ற வண்ணங்களின் டட்ரசின் பயன்படுத்துகின்றன. சாக்ஸ், ஐஸ்கிரீம் மிட்டாய்களின் இண்டிகோ கார்மைன் என்னும் அரச நீலம் சாய்ஸ் கலக்கப்படுகின்றது.
இவற்றை ஆய்வுகள் உட்படுத்திய குறிப்பிட்ட அளவு மட்டுமே சேர்ப்பதால் அபாயங்கள் என்பது பெருமளவில் இல்லாத ஒன்று உள்ளது. அதே நேரத்தில் வண்ணங்களால் ஈர்க்கப்படும் குழந்தைகளோ அல்லது நாமோ இது போன்ற உணவுகள் எளிதில் அடிமையாகி விடும். தொடர்ச்சியாகவும் அதிகளவு அதிகமாகவும் இவற்றை உட்கொள்வது அபாதங்களுக்கும் வழிவகுக்கும் விடும். உடல் நல கோளாறுகளும் மட்டுமின்றி குழந்தைகளின் அதிவேகத்தன்மை, கற்றல் குறைபாடு போன்ற மூளை சார்ந்த பாதிப்புகளுக்கும் காரணமாகிவிடும். இதை பல்வேறு ஆய்வுகள் உறுதி செய்துள்ளது. நாம் கண்கூடாகவும் பல்வேறு தகவல்களையும் கேட்டிருந்தோம் வருகின்றோம். எனவே இதை உணர்ந்து வண்ணமயமான உணவுகளுக்கு அடிமையாகுவதை தவிர்ப்பது மிக நல்லது. இவ்வாறு ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். நன்றி.